அண்ணன் savukku shankar ரிலீஸ். இந்நேரம் அண்ணன் உள்ளுக்குள்ள ஒரு குமுக்கு குமுக்கி இருப்பாப்புல, கல்லாசல்லா கலசல்லா என்ஜாய் பண்ண வேண்டியது தானப்பா. ஜி.ஆர். சுவாமிநாதனைய ஜோரான ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கார். savukku shankar, கஞ்சா சங்கரு, புரோக்கர் சங்கரு, போத சங்கரு, அலுவலி சங்கரு, புழுவுலி சங்கரு, ரவுடி சங்கரு, மாமா சங்கரு,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி வெறும் 10 நாள்ல பல பட்டங்களை பொட்டலம் கட்டின பெருமை அண்ணனுக்கு உண்டு. அப்படி அண்ணனுக்கு அள்ளி கொடுத்த பெருமை அந்த பட்டங்களை உங்களுக்கு உண்டு. அண்ணனோட உழைப்பை பார்த்து அண்ணனுக்கு ஒவ்வொரு நாளைக்கு விதவிதமாக ஒவ்வொரு டைட்டில் எடுத்து கொடுத்தாங்க. வெளியில வரும்போது அண்ணன் எதை எடுத்து பின்னாடி சொருகிக்க போறார்,
என்னடா ஏ?
எந்த டைட்டிலை எடுத்து பின்னாடி சொருகிக்க போறாரு சங்கருக்கு பின்னாடி அப்படின்றது அண்ணன் முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனா இதை முடிவு பண்ண வேண்டிய முழு உரிமை உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களால தானே இவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிருக்காரு. சவுக்கண்ண பேசின பேச்சுக்கு சவுக்கு கண்டிக்கப்பட வேண்டியவரா தண்டிக்கப்பட வேண்டியவரா? அவரை குண்ட சட்டத்தில் போட்டது நியாயமா அநியாயமா? இப்போ குண்ட சட்டத்தை அண்ணன் மேல இருக்க குண்ட சட்டத்தை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை அண்ணன் மேல இருக்க குண்ட சட்டத்தை கை கழுவி விட்டுடலாமா? பதில சொல்லுங்க, மற்றது அப்புறமா பேசிக்குவோம். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஒரு வேளை இந்த சம்பவம் மட்டும் நடந்துருச்சுன்னு வைங்கள, அதுக்கப்புறம் சவுக்கண்ணனை கையிலேயே பிடிக்க முடியாது, சரித்திரத்துல இடம் பிடிச்சிருப்பாப்புல.
ஆனா சிறப்பான தரமான சம்பவம்.
சம்பவம்னாலும் சம்பவம், சாதாரண சம்பவம் இல்லை, சரித்திர சம்பவம், சாதன சம்பவம். வெறும் 10 நாள்ல குண்ட சட்டத்திலேருந்து வெளில ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் மொமெண்ட், அது ஒரு மைல் ஸ்டோனு. இதுக்கப்புறம் யாராச்சும் முடிஞ்சா இந்த சாதனையை முறியடிச்சு பாருங்கப்பா அப்படின்னு அண்ணன் சவாலே விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அண்ணன் இப்போ முதல்ல நமக்கு டவுட் வரும், ஒருவேளை குண்ட சட்டம் உண்மையிலே ரத்தாயிருச்சா? குண்டர் சட்டமெல்லாம் ரத்தாகலை, ஆனால் ரத்தாயிருச்சு.
சரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
டேய், ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன், மேற்கொண்டு குழப்பாதன்றாரு. அதாவது மொத்தம் 2 நீதிபதி அமர்வு, ஒன்று ஐயா பாலாஜி, இன்னொன்று ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன். இந்த 2 பேரில் ஒருத்தர் ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் குண்ட சட்டத்தை ரத்து பண்ணலாம், ரத்து பண்ணலாம்லாம் கிடையாது, ரத்து அப்படின்ட்டாரு. இந்த பக்கம் ஐயா பாலாஜி இல்லைங்க நமக்கு வந்து அந்த சைட்லையும் விளக்கத்தை கேட்கணும், எதையுமே கேட்காம எப்படிங்க எழுதுறது அப்படின்னு அவர் இல்லைங்கன்ட்டார். இதில் மாறுபட்ட தீர்ப்பு. அதனால் மூணாவதாக தேர்ட் அம்பையருக்கு கேஸு போயிருக்கு. இப்போ ஐயா ஆர் மகாதேவனுக்கு போயிருக்கு. அவர் பார்த்து என்ன சொல்கிறாரோ, ஒருவேளை அவர் ஓகேப்பா எனக்கு ஐயா ஜிஆர் சுவாமிநாதனோட எனக்கு வேவ்லேருந்து ஒத்து போகுது, அதான் அவரோட தீர்ப்போட நான் ஒத்து போகிறேன் அப்படின்னா குண்டர் சட்டம் ரத்தாகும். ஒருவேளை இல்லைங்க அவர் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தை சொல்லிட்டாரு, இதில் குண்டர் சட்டத்தில் ரத்து பண்ண முடியாது அப்படின்ட்டான்னா அந்த குண்டர் சட்டம் கண்டினியூ ஆகும். வாழ்க்கை ஒரு வட்டன்றதை சவுக்கண்ணை மூலமாக நமக்கு இன்னொரு தடவை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 2022 இதே ஐயா ஜிஆர் சுவாமிநாதன் சவுக்கண்ணனை ஜெயிலுக்குள்ளே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனார். கதவை அதான் வெளியில் வர முடியாதபடி வச்சிருந்தாப்புல. இன்னைக்கு அதே ஜிஆர் சுவாமிநாதன் ஐயா சாத்தலை, அண்ணனை உள்ளேருந்து பேத்து எடுத்துட்டு வெளில வர்றதுக்கு பேனாவை கையில் தூக்கி நிற்கிறார். இல்லை ஐயா சொன்ன காரணம் என்ன தெரியுமா? ஜிஆர் சுவாமிநாதன் ஐயா இதில் பொது சொத்துக்கு எதுவும் சேதம் விளைவிச்சிருக்கா, பொது அமைதிக்கு ஏதாச்சும் வந்து பாதகம் ஏற்பட்டிருக்கா, அப்படி இல்லைன்னா எப்படிப்பா குண்டர் சட்டத்தில் உள்ளே போட முடியும்? இது ஐயா கேட்குற கேள்வி. முதல்ல ஐயா ஏன் இந்த வழக்கை அவசரமாக எடுத்தாரு அப்படின்றதையும் முதல்ல சொல்லிடுறேன். அதான் அவர் வந்து ஏதோ ஃபோன் கால் வந்து அவர் சொன்னது, என்னைய வந்து ஒரு முக்கியமான ரொம்ப அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்னைய கான்டாக்ட் பண்ணி இந்த கேஸை நீ எடுக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி இதையெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருக்கோம். நீதிபதி வந்து அந்த சேரில் உட்காந்துருப்பார், ஒரு ஃபோட்டோவை கொண்டாந்து அந்த தவாலி கொடுப்போம், கவரை கொண்டாந்து பிரித்து பார்த்தா ஒரு ஃபோட்டோ, ஃபேமிலியோட ஃபோட்டோ இருக்குது, பின்னாடி ஒரு பேக்ரவுண்டில் ஒரு 5-6 பேர் பயங்கரமாக நிற்பாங்க. அதை பார்த்துவிட்டு சில நீதிபதிகள் சாதகமாகவும் சில நீதிபதிகள் நேர்மையாகவும் பதில் சொல்லுவாங்க. இதை நம்ம படத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் முத முறையாக ஒரு நீதிபதி ஓப்பன் கோர்ட்டில் எனக்கு இந்த மாதிரி சில கால்ஸ் என்னைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, இன்னும் சொல்ல போனால் என்னைய மிரட்டினாங்க. ஆக்சுவலி அதான் உண்மை. சாஃப்டாக சொன்னாலும் சரி ரஃபாக சொல்லியிருந்தாலும் சரி அது மிரட்டினதாக தான் அர்த்தம். நீங்கள் இந்த கேஸை எடுக்கக்கூடாது, அது யாராக இருந்தாலும் அது தப்பு, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது தப்பு. இந்த கேஸை நீங்கள் எடுக்கக்கூடாது. நீதிபதிக்கு சொல்கிறதுக்கு யாருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எந்த அதிகார எல்லைக்கும் அப்பாற்பட்டவங்க தான் நீதிபதிகள். அதுதான் நீதிமன்றம். இன்னைக்கு ஐயா ஜிஆர் சுவாமிநாதன் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக இன்னைக்கு இந்த கேஸை எடுத்தேன். ஆனால் கோர்ட்டில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? முதல்ல கோர்ட் இவருக்கு அந்த கேஸ் முதல்ல எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஐயா இது இப்போ சம்மர் ஹாலிடே இல்லையா, அதனால எல்லாம் வெக்கேஷன் போயிருப்பாங்க, ஒரு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்ல அங்கே போயிருக்கதா சொல்கிறாங்க. ஐயா நெக்ஸ்ட் அடுத்த ஹியரிங்க்கெல்லாம் ஐயா இருக்க மாட்டார், அதாவது நெக்ஸ்ட் வீக்ல எல்லாம் ஐயா இருக்க மாட்டார், அவருக்கு அந்த சிட்டிங் இது வந்து முடிஞ்சுச்சு.
அவசர அவசரமாக எடுத்திருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை அவசரமாக அன்னைக்கு ஒரு நாள் 40-50 ஃபைல் வருதுன்னா வருஷப்படி ஆர்டரில் தான் வரணும். ஐயா எல்லாத்தையும் இது தெரியும், இது தெரியாது, இது தெரியும், இது தெரியாது அப்படின்ற மாதிரி மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து கரெக்டாக இந்த கிளி, ஜோசியக்கார கிளி கொத்தி ஒரு சீட் எடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரெக்டாக அதை மட்டும் எடுத்திருக்காப்புல. அதை மட்டும் எடுத்து இதுக்கான வேலை, இதுக்கான விஷயங்கள் என்னென்ன, ஆதாரங்கள் என்னென்ன எனக்கு உடனே வேணும் அப்படி சொல்லி தான் அவர் இந்த இடத்துல தான் அந்த கேள்வியை மேட்ச் பண்ணும்போது ஒருவேளை ஐயாவுக்கு உண்மையிலே அப்படி ஒரு ஃபோன் கால் வந்ததா, இல்லை அவர் தன்னோட செயலை நியாயப்படுத்துறதுக்காக அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாரா? ஏன் அப்படின்னா ஒருவேளை அப்படி யாராச்சும் அவரை பண்ணியிருந்தாங்கன்னு ஃபோன் போட்டு மிரட்டி இருந்தாங்க. ஆக்சுவலி அதை மிரட்டுறது தான், மறுபடியும் சொல்கிறேன், அது மிரட்டுறது. ஒரு நீதிபதியை மிரட்டுறதுன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு தப்பு, அதை உச்சபட்ச தப்பு. அது அதிகாரி லோக்கல்ல சின்ன அதிகாரிகளை மிரட்டினாலே அதிகார துஷ்பிரயோகம்பாங்க. அதிகாரத்துக்கே இல்லாத ஒரு ஆள் அதிகாரம் பண்ணால் அது எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம். ஆனால் ஐயா நினைச்சா ஜூமோட்டோ வழக்கெடுத்து போடலாமே. ஐயா தான் ஓப்பனாக சொல்லிட்டார், சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, அது யாருக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஐயா ஓப்பனாக சொல்லிட்டார். இந்த இடத்துல என்ன சொன்னார்? என்னை 2 பேர் மிரட்டினாங்க, யார் 2 பேரோ ஒரு ஆள் எத்தனை பேரோ யாருன்னு சொல்லுங்க, அடிச்சு நசுக்கு நசுக்கு தூக்கி எறிஞ்சிருவோம். ஒரு நீதிபதியை எப்படிங்க ஒரு ஆள் சொல்லலாம்? அவர் யாரா வேணாலும் இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய பதவியில் வேணாலும் இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் ஆனா வேணாலும் இருக்கட்டுமே, ஆளை சொல்லுங்க ஐயா. நீங்களா அதான் தலைமை நீதிபதி உண்மையிலேயே இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா, ஏன்னா நீதிபதிக்கு உள்ள, அதாவது அவங்களுக்குள்ள பர்சனலாக பேசிக்கிறது வேற, இவங்க பேசினாங்க அவங்க பேசினாங்க, அவங்கள பார்த்தேன் இவங்கள பார்த்தேன், எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு, அவங்களுக்குள்ள பர்சனலாக பேசிக்கிறது வேற. ஒரு ஓப்பன் கோர்ட்டில் ஒரு ஆள் உடச்சு சொல்கிறாங்க அப்படின்னா அது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதா இல்லையா? இது ஏதோ யாரோ ஒருத்தர் சொன்ன கிளப்பி விட்ட ரூமர்லாம் கிடையாதுல்ல. ஐயாவே இன்னும் சொல்லப்போனால் இது வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். ஆமாம், நான் என்னைய ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணாங்க, ஐயா சொல்லியிருக்காருல்ல, அப்போ அதை அவசியம் எடுக்கணும். ஐயாவை கூப்பிட்டு வச்சு கேட்கணும், என்ன நடந்துச்சு, யார் பேசுனாங்க, எதுக்காக உங்களை இந்த அழுத்தத்துக்கு. ஐயா நிரூபிச்சுட்டாரு, உங்க எதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்ட்டு. அதே நேரத்தில் எந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் அண்ணனை வெளியில, அதாவது இந்த கேஸை நீங்கள் எடுக்கக்கூடாது, அவரை வெளியில விடக்கூடாது, அரசுக்கு சாதகமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்களோ, இன்னொரு சைடு இன்னொன்று சொல்றாங்க ஐயாவுக்கு இன்னொரு பக்கம் ஒரு ரிக்வஸ்ட் போயிருக்கு. அது ஆர்டரு, அது அதிகாரம், இது வந்து ரிக்வஸ்ட், வேண்டுகோள். அதாவது இதை எடுங்க, எப்படியாவது ஆளை கொஞ்சம் பார்த்து வெளியில் ஏதாவது பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் வெளியில கசியுது. இது ரெண்டுல ஐயா ஒன்றை மட்டும் சொன்னார், இன்னொன்று ஏன் சொல்லலை அப்படின்னு யாரும் எதுவும் கேட்கலாம் கூடாது. அவருக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை தான் ஐயா சொல்லுவார். ஆனால் சொன்னதை வச்சே கேட்கலாம் இல்லையா?
அதை பண்ணியிருந்திருக்கணும். அது அவசியம் வந்து, ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கெல்லாம் வேற, மக்கள் கடைசியாக நம்பி இருக்கிறது நீதிமன்றம் மட்டும்தான். ஆனால் ஒரு நீதிபதியையே இந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா ஆள் யாருன்னு அவசியம் கேட்கணும். அவங்கள அப்படி அவங்கள முதல்ல வெளி உலகத்துக்கு கொண்டாந்து காமிக்கணும், யார் அந்த ஆள். ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கால்குலேஷனுக்கு போயிடறாங்க, இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ. ஆனால் எதிர்பாராத ஒரு ஆளாக கூட வந்து நிற்கலாம் இல்லையா? சமயத்தில் யாருக்குமே தெரியாத, யாருமே நினச்சி கூட பார்க்காத ஒரு ஆளாக கூட வந்து உட்கார்ந்துருக்கலாம். அதுக்கப்புறம் தான் தெரியும் ஏன் இவர் இதை சொன்னார் அப்படின்றது. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மோட்டிவ் இருக்கணும் இல்லையா? ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க. நம்ம எல்லாரும் ஒன் சைடாகவே ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம். இந்த சைடு உள்ளவனை யாரும் ஏன்டா எல்லாரும் அங்கேயே பார்க்குறீங்க, இங்கேயும் கொஞ்சம் பாருங்கடான்ற மாதிரி தான் இருக்கும். அதனால தயவு செய்து ஐயாவை, ஏன்னா இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயத்தை ஐயாவை வந்து எல்லாரும் பண்ண முடியும்னா அவர் எங்கே போனாலும் இந்த விஷயத்தை பண்ணலாம். நாளைக்கு அந்த இடத்துக்கு யார் வந்தாலும் அந்த விஷயத்தை மறுபடியும் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஐயாவை கூப்பிட்டு வச்சு கேட்கணும். கேட்குறீங்க, மக்கள் எல்லாரும் ஐயா பின்னாடி நிற்கிறோம். ஏன்னா ஐயாவோட சித்தாந்தம் அது இது இதெல்லாம் வேறையே இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதில் மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாருக்குமே உண்டு. ஐயா சொன்ன தீர்ப்புகள்ல எல்லா தீர்ப்புகளுமே, இப்போ சொன்ன தீர்ப்பு கூட சில பேருக்கு உடன்பாடு இருக்கலாம், சில பேருக்கு வந்து உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், சில பேருக்கு வந்து நல்லதுன்னு தோணலாம், சில பேருக்கு வந்து இவர் இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு தோணலாம், அதெல்லாம் தோணலாம், அது வேற. ஆனால் ஒரு தனிப்பட்ட முறையில் அவரை கூப்பிட்டு வச்சு, அவரை கூப்பிட்டு நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான உரிமை யாருக்குமே கிடையாது. அவங்க யாருக்குமே கட்டுப்படாமல் இருக்கணும். சொந்தமாக எடுக்கிற முடிவு ரைட்டாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், அது அவங்கள சார்ந்தது. ஆனால் யார் சொல்லி எடுக்கிற முடிவில் அவங்க இருந்துடக்கூடாது. அதில் மக்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இப்போ ஐயா சொன்ன அந்த விஷயம், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாரா அவங்க கேட்ட, ஏன்னா அவங்க அம்மா வந்து சங்கர் அண்ணனோட அம்மா வந்து ஒரு ஆட்கொணர்வு மனுவும் கூடவே இதை சேர்த்து போட்டாங்க, அந்த இது குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுற வழக்கு. அவங்க அம்மா கொண்டாந்து போகிறதுல எதுவும் தப்பு கிடையாது. என் பிள்ளைய வந்து எப்படியாவது இது வந்து அவன் எந்த தப்புமே பண்ணல, இவங்க சொல்கிற மாதிரிலாம் தப்பு பண்ணல, ஆனால் போலீஸு சில தப்புகள் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கஞ்சா வழக்கெல்லாம் அதுக்குள்ளே சேர்க்கலை, அவங்க சேர்த்து இந்த CMDA வழக்கு, அதுக்கப்புறம் இந்த போலீஸு அந்த பெண் போலீஸுகள்லாம் தப்பாக பேசினார்ல அந்த வழக்கு, இதையெல்லாம் வச்சு தான் அவர் மேலே குண்டர் சட்டம் போட்டிருக்காங்களே தவிர கஞ்சா வழக்கை உள்ளே கொண்டாந்து சொருகலை. ஏன் கஞ்சா வழக்கை, ஒருவேளை கஞ்சா வழக்கை சொருகி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இதுக்கு குண்டர் சட்டத்துக்கு அவர் வந்து எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
அதே நேரத்தில் எந்த விதமான பொது அமைதிக்கு வந்து எந்த பாதகமும் இல்லைன்றாரு. பொது அமைதினா அப்போ போலீஸு பொதுமக்கள் ஒருத்தராக கிடையவே கிடையாதா? அவங்கள யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாமா? இதே ஜிஆர் சுவாமிநாதன் ஐயா ஒரு தடவை போட்டு ஏன்டா தப்பாக பேசுனேன்னு கேட்டதுக்கு, உனக்கு சாட்சி இருக்கான்னு கேட்டதுக்கு இல்லை நானாக பேசுனேன் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து தான் வந்திருக்காப்புல. இனிமேல் நான் யாரையும் தப்பாக பேச மாட்டேன், எந்த விதத்துலையும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஆதாரமும் இல்லாமல் நான் அலகேஷன்ஸ் வைக்க மாட்டேன், யாரையும் தப்பாக பேச மாட்டேன் சொல்லிட்டு வந்து தான் இப்படி இந்த வாய் இப்படி பேசியிருக்கு. மறுபடியும் மறுபடியும் இதைத்தானே குண்டர் சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. திரும்ப திரும்ப ஒரே தவறை மறுபடியும் மறுபடியும் செய்கிறவன், சொல்ல சொல்ல கேளாதவன், எப்பையும் திருந்தாதவன். ஒருவேளை இப்பயும் ஐயா கேட்டிருக்காரு என்னென்ன செய்வார் என்னென்ன செய்ய மாட்டாரு, எழுதி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் வெளில விட்டுருவீங்களா? இல்லை, எல்லாம் கேட்குறாங்க சார். எழுதி கொடுத்துட்டா போதுமா? அங்கே ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு இதே தான் சொன்னாங்க, அவர் சொன்னார்ல, அதை நம்பி தான் அவங்களும் வெளியில் விட்டாங்க அண்ணனை. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்படி தானே பேசுகிறாப்புல. அவர்கிட்ட கேட்டு எந்த ஆதாரத்தில் நீ இப்படி பேசுன, இனிமேல் நான் வாயே திறக்க மாட்டேன், அதுக்கு ஐயா ஒப்புதல் கொடுக்க முடியுமா? இப்போ வெளியில் அவர் வர்றாருன்னா இனிமேல் எக்காரணத்தை முதற்கொண்டு எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் நான் சும்மா உட்கார்ந்து ஆத்த மாட்டேன் அண்ணன் சொல்லுவாரா? சொல்லுவார். செய்வாரா? மாட்டார்ல. போலீஸில் இருக்கிறவங்க அப்போ என்ன நினைப்பாங்க? அவன் இஷ்டத்துக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற ஒரு நினப்பு எங்கேயும் யாருக்கும் வந்துடக்கூடாது சார். தப்பா யூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பேசலாம், இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பேசுறாரு இல்லைங்களா? ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை சார், இவர் என்டையர் ஹிஸ்டரியை நீங்கள் எடுத்து ரிப்பீட் பண்ணி பார்த்தாலே தெரியும். நெய்வேலி சுரங்கத்துலேருந்து, இப்போ இது என்ஐஏலேருந்து, இங்கே இது ஸ்ரீமதி வழக்குலேருந்து, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுலேருந்து எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இதுக்கு இடையில வந்து சந்தியா ரவிசங்கர் அவங்களும் சொல்லியிருக்காங்க, வீரலட்சுமி அக்கா அவங்களும் சொல்லியிருக்காங்க, எங்களையும் இந்த வழக்கில் சேர்த்துக்கங்கன்றாங்க. ஏன்னா சந்தியா ரவிசங்கர் நேரடியாக நான் பாதிக்கப்பட்டேன்றாங்க. இது எதையுமே அரசு தரப்பு சைடில் ஐயா பாலாஜி என்ன சொல்லியிருக்காங்க, அரசு தரப்பு சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், கேட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம் அப்படின்றாங்க. அதை கேட்கணுமா கேட்கக்கூடாதா, வெளியில் விடுறது விடாதது? ஏன்னா நாளைக்கு பின்ன இது ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ஃபேஸ் பண்ணக்கூடியது அவங்க தான். நமக்கு வந்து கோர்ட்டோட முடிஞ்சு போயிடும். என்ன ஏதுன்னு அவங்க சைடில் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு ஐயா பாலாஜி சொல்ல அங்கேயே சொல்லியிருக்கார் ஐயா. எனக்கு அவருக்கு மாறுபட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்குவோம், ஆனால் ஏன் தீர்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு அவர் மட்டும் கிளம்பி போயிட்டார். இப்போ மேபி குண்டர் சட்டமே ரத்தானாலும் அண்ணன் வெளியில் வருவாரா அப்படின்னா அண்ணன் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஏன்னா அடுத்த மொத்தம் 7 கேஸ் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட கேஸ் வேறு பின்னாடி இருக்குது. எல்லா கேஸ்லையும் பெயில் எடுத்தால் மட்டுமே அண்ணனால் வெளியில் வர முடியும். குண்டர் சட்டம் வேணால் ரத்தாகலாம். அது ஒருவேளை ரத்தாச்சுன்னு ஐயா ஆர் மகாதேவன் பார்த்துட்டு ஓகேப்பா எனக்கு இதில் சங்கரை வெளில வர்றதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்டாங்கன்னா மேட்ரு முடிஞ்சு. அதுக்கப்புறம் அங்கே எதுவும் கிடையாது.
இன்னமும் நிறையா பின்னாடியே அப்படியே வருது. ஆனால் எத்தனை பேருக்கு சங்கரண்ணன் மேலே போட்ட குண்டர் சட்டம் நியாயமானது, சங்கரண்ணன் மேலே போட்ட குண்டர் சட்டம் அநியாயமானது, இதை சொல்லுங்க. எத்தனை பேர் ஐயா இவர் ஜிஆர் சுவாமிநாதனோட எனக்கு அவர் மேலே எனக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, ஆக்சுவலி ஐயா பண்ணது சரிதான் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? இல்லை ஐயா இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, ஒரு தடவை அவங்களையும் கேட்டிருக்கலாம் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், ஐயாவை அப்படி ஃபோனில் கூப்பிட்டு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த நபர் யாராக இருக்கும்? இது ஒருவேளை ஐயாவோட சொந்தத்தில் சொன்னதா இல்லை உண்மையிலேயே நடந்ததா? அப்பா எவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்குது. அண்ணன் மாட்டுக்கு உள்ளே ஜாலியாக உட்காந்துருக்காரு. நம்ம நிலைமையை பார்த்தீங்களா? அவர் இருந்தாலும் இம்சையாக இருக்குது, இல்லைனாலும் இம்சையாக இருக்குது. இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அண்ணனை வெளியில் வந்து மறுபடியும் அண்ணனோட அந்த பணியை தொடரணும் அப்படின்னு நாங்களும் கேட்டுக்கிறோம். நன்றி.